வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து Saritha Jo. மீண்டும் எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்களின் கதைகளிலிருந்து ஒரு கதை. இன்று யானை டாக்டர். காலையில் 6 மணிக்கே ஃபோன் அடிக்குது. அந்த ஃபோனோட சத்தத்தை கேட்டு எந்திரிச்சிடறாரு வனத்துறை அதிகாரி. டாக்டர் கேவுக்கு மாநில விருது ஒன்று வாங்கி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை. அதற்காக தன்னுடைய நண்பர்கிட்ட கே பற்றின தகவல்கள் அனுப்பிச்சிருந்தாரு. அங்கிருந்து அந்த நண்பர் தான் ஃபோன் பண்ணியிருந்தார். கிட்டத்தட்ட எல்லாம் முடிஞ்சுது, அநேகமாக கேவுக்கு விருது கிடைச்சிரும், நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷத்தோட எந்திரிச்சு டாக்டர்கிட்ட அந்த ஆதாரப்பூர்வமாக மத்தியானத்துக்கு அப்புறம் வந்ததுக்கப்புறம் சொல்லணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு. சரி, எதுக்காக இந்த டாக்டர் கேவுக்கு இந்த விருது கொடுக்கணும்னு அவர் நினைக்கிறாரு? யார் இந்த டாக்டர் கே? சரி, இப்போதான் கதையை தொடங்குது அப்படின்னு நினைக்கலாம். இவர் முத முதல்ல டாக்டர் கேவை எங்கே பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு இந்த வனத்துறை அதிகாரி. ஆமாம், வனத்துறை அதிகாரி பார்வையின் வழியாகத்தான் இந்த கதை போகுது. இது கதையல்ல, நிஜம். அப்போது இந்த டாக்டர் கேவை முத முதல்ல எங்கே சந்திக்கிறாருன்னா, அவர் 2 இடங்கள்ல இதுக்கு முன்னாடி வனத்துறை அதிகாரியாக இருந்து டாப் ஸ்லிப்க்கு அப்போ தான் மாறி வர்றாரு. வந்து கொஞ்ச நாள்லேயே இந்த ஒரு ஃபோன் கால் வருது. அது காலையில் இந்த மாதிரி ஒரு யானை இறந்துருச்சு, அதை போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறாங்க, நீங்கள் கிளம்பி வரணும்னு சொன்னதையும் பெரிய ஒரு எண்ணமெல்லாம் இல்லாமல் இவர் பாட்டுக்கு இவர் ஜீப் எடுத்துகிட்டு கிளம்பி போய் அங்கங்கே போகிற வழியில எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு எல்லாம் முடிச்சுக்கிட்டு பொறுமையாக அங்கே போய் சேர்றாரு. அங்கே போய் பார்த்தா ஒரு பெரிய கூட்டமே இருக்குது. எல்லாத்தையும் போகும்போதே அந்த ஒரு மாதிரி பயங்கரமான ஒரு ஸ்மெல்லு, உடம்பு முழுவதும் அதிருது. அந்த மாதிரியான ஒரு வாசனையை அவர் நுகர்ந்ததே இல்லை. அப்போது அவர் அந்த வாசனை பக்கத்தில் போக போக வருது, அவர் கொமட்டிக்கிட்டு வருது. அந்த வாமிட் பண்ணிடுறாரு, வாமிட் பண்ணுறாரு, வாமிட் பண்ணுறாரு. திரும்பவும் போய் எட்டி பார்க்க போகிறாரு. அங்கே போய் பார்த்தா ஒரு பெரிய குழிக்குள்ளே பெரிய யானை கிடக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு மனுஷன் நின்றுக்கிட்டு இருக்காரு. ஒரு மேலே எல்லாம் புழுவாக ஏறி இருக்குது. ஆமாம், அது அவருக்கு முன்னாடி ஃபுல்லாக வெள்ளையாக அந்த சோத்தை அவுத்து கொட்டுனா எப்படி இருக்கும், ஒரு மூட்டை சோத்தை கொட்டுனா எப்படி இருக்கும், அப்படி வெள்ளை வெள்ளையேன்னு இருக்குது. ஆனால் அது நெளிஞ்சுக்கிட்டே இருக்குது. அப்புறம் தான் தெரியுது அது ஒரு புழு கூட்டம் அப்படின்னு சொல்லி. இவர்னால அது பார்க்கவும் முடியல, அது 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 ஏற்றுக்கவே முடியல. அவர்னால திரும்ப திரும்ப வாந்தி வருது. அந்த ஒரு இந்த மாதிரியான ஒரு சூழலை வாழ்க்கையில் அவர் பார்த்ததே இல்லை. அவர் அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துடுறாரு. அவரை எடுத்துக்கிட்டு போயிடுறாங்க. இதுதான் டாக்டர் கேவை அவர் சந்தித்த முதல் சந்திப்பு. இப்படி இருக்குது. இவர் வீட்டுக்கு போய் கான்சியஸ் வந்து திரும்பவும் அடுத்த நாள் எந்திரிச்சு பார்க்கும்போது கூட அவர் டீ கப் எடுத்தாருன்னா அங்கே புழு இருக்கிற மாதிரி இருக்குது. உடம்பு திரும்பி பார்த்தாருன்னா கை மேலே புழு இருக்கிற மாதிரி, தட்டி விட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. சாப்பாட்டை பார்த்தா புழுவாக தெரியுது, எல்லாமே புழுவாக தெரியுது. அப்போது இவருக்கு அருவருப்பே போகவே இல்லை. மறுபடியும் ஒரு 2-3 நாள் கழித்து டாக்டரை சந்திக்க போகிறாரு. அப்போ டாக்டர் சகஜமாக பேசிக்கிட்டே இருக்காரு. டாக்டர் டீ போட்டு கொடுக்குறாரு. குடிக்கலான்னு பார்க்கும்போது அந்த அவர் வந்து ஏதாவது ஒரு எங்கேயாவது பக்கம் போய் ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே கையை நல்லா கழுவிருப்பாரா, கழுவ மாட்டாரா, என்னென்னமோ யோசனை இருக்குது. அவரால் டீயை குடிக்கவே முடியல. ஆமாம், அன்னைக்கு வந்தீங்களாமா, வந்துட்டு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் திரும்பி போயிட்டீங்களாமா சொன்னாங்க அப்படின்னு சொல்லி டாக்டர் சர்வசாதாரணமாக பேசிகிட்டு இருக்கிறாரு. அப்புறம் டாக்டரை பற்றின ஒரு மிகப்பெரிய ஒரு எண்ணம் இவருக்கு வர்றதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத அங்கங்கே சொல்லியிருப்பார். முதல் என்ன காரணமாக சொல்கிறார் அப்படின்னா, டாக்டர் கே யாரு அப்படிங்கிறத இந்த இடத்துல கொடுக்குறாரு. டாக்டர் கே யாருன்னா, அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சியாளர்னு கூட சொல்லலாம். உலகத்தில் பல நாடுகள் உள்ள யானைகளுக்கு அவர் தான் மருத்துவ ஆலோசகராக இருந்திருக்காராமா. 1000க்கு மேலான யானைகளுக்கு அறுவை சிகிச்சை செஞ்சிருக்காராம். 300க்கு மேலான யானைகளுக்கு பிரசவம் கூட பார்த்துருக்காராம். நூற்றுக்கணக்கில் யானை சடலங்களை சவப்பரிசோதனை செஞ்சிருக்காராம். யானை சடலங்களை சவப்பரிசோதனை செய்யறதுக்கு இப்போது இருக்கும் முறையை அவர் தான் உருவாக்குனாராம். யானைகளோட உடலுக்குள்ள உலோக எலும்புகளை பொறுத்துறத 10க்கு மேலான முறை பொருத்தி வெற்றியும் பெற்றிருக்காராம். டாக்டர் கே அப்படின்னு செல்லமாக அழைக்கப்படுற டாக்டர் கிருஷ்ணமூர்த்தி யானைகளோட உடல்நிலையை பேணுறதுக்கு உருவாக்கிய விதிமுறைகள் தான், இவர் உருவாக்கிய இந்த விதிமுறைகள் தான் இந்திய வனவியல் துறையின் கையேடா இன்னைக்கும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட அதே குறிப்புகள் இன்னொரு வடிவமே, அதே குறிப்புகளோட இன்னொரு வடிவம் தான் காசிரங்கா காண்டாமிருகங்களுக்கும் பயன்படுத்தப்படுதுன்னு சொல்கிறாங்க. உலகெங்கிலும் இருக்கும் யானை விரும்பிகளுக்கும் யானை ஆராய்ச்சியாளர்களுக்கும் அவர் வந்து நூற்றுக்கணக்கான நூல்களை அவரை பற்றி எழுதியிருக்காங்களாம். அந்த நூல்களில் அவர் எழுதலை, அவரை பற்றி எல்லாம் எழுதியிருக்காங்களாம். உலக புகழ்பெற்ற வன ஆவண நிபுணரான ஹாரி மார்ஷல் அவரை பற்றின ஒரு ஆவணப்படம் கூட எடுத்திருக்காங்களாம். சரி, டாக்டரை பற்றி இதுதான் தெரிஞ்சிருக்காரா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போனோம்னா, டாக்டர் வந்து தன்னுடைய செய்கிற வேலையில் இவ்வளவு பண்ணியிருக்காரு அப்படின்னா, அந்த அங்கே வாழ்கிற ஆதிவாசி மக்களுக்கு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, பாதி பேர் உடம்பு சரியில்லைன்னா பாதிக்கு மேலான பேர் அங்கே டாக்டர்கிட்ட தான் போய் காயங்களுக்கு, உடம்பு சரியில்லாத காய்ச்சல் தலைவலி வந்தாலும் மருந்து வாங்கி சாப்பிடுவாங்களா. தினமும் காலையில் ஆதிவாசி கிளைங்க கையில் புட்டிகளோட பழைய கம்பளியை போத்திட்டு அந்த குடியிருப்புக்கு, அவர் குடியிருக்கிற இடத்துக்கு மருந்து வாங்க போகிறத பார்த்துருக்காரு. அப்போ ஒருத்தர் சொல்லுவார், அவளுகளுக்கு சீக்கு கீக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது சார், ஆன டாக்டர்கிட்ட கொடுக்குற அவர் கொடுக்குற ரொட்டியும் மாவு சீனியும் திங்கிறதுக்கு தான் போகிறாளுங்க, ஆமாம் சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு மாரிமுத்து. அவர் கூட இருக்கிற உதவியாளர் ஆஃபீஸ் கிளர்க்கு சண்முகம், உண்மைதான் சார் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது என்னது, யானைக்கு வைத்தியம் பார்க்குறவர் எப்படி மனுஷனுக்கு வைத்தியம் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. ஆனால் கைராசி டாக்டர் அவர் போயிட்டு வந்தால் உடனே சரியாயிரும். ஏன் சார் அவ்வளோ பெரிய யானைக்கே வைத்தியம் பார்க்குறாரு, இம்மா துண்டு மனுஷனுக்கு பார்க்க முடியாதா? ஆனால் அவர் பார்த்தாருன்னா நல்லா சரியாக போயிடும். சில நேரம் சும்மா தண்ணியை ஊசியாக கூட போட்டுருவார், சுளுக்கு மெழுக்குன்னு ஏதாவது பச்சை இலையை கொடுத்து அனுப்பிச்சிருவார். ஆன டாக்டர் மருந்து கொடுக்குறாருன்னா எல்லாரும் போய் வாங்கிக்குவாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அப்போது அந்த ஊரில் இருக்கிற எல்லாருக்கும், அந்த காட்டுக்குள்ள இருக்கிற எல்லா மக்களுக்குமே யானை டாக்டர் மேலே ஒரு மிக பெரும் மதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த நேரத்தில் இவர் தெரிஞ்சுக்கிறாரு. சரி, இந்த ரெண்டு விஷயம் மட்டும் தானா அப்படின்னா இல்லை, அவர் கூடவே ட்ராவல் பண்ண ஆரம்பிக்கிறாரு ஒரு கட்டத்துக்கு மேலே. எங்கே அப்படின்னா, ஒரு நாள் யானை டாக்டரை பார்க்க வேண்டிய சூழல் வந்தது. அதுக்கப்புறம் தான் அவங்களுடைய யானை டாக்டர் கூட பயணம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அவருக்கு கிடைச்சதுன்னு சொல்லலாம். எங்கே அப்படின்னா, ஒரு தடவை ஒரு சின்ன செடி வந்து அவர் மேலே பட்டு அது அரிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்காக டாக்டரை பார்க்கறக்கு போகிறாரு. அப்போ டாக்டர் இவரோட பேசுகிறாரு. அந்த அந்த இடம் வந்து மிக முக்கியமான இடம் உண்மையாலுமே. வலியில் இருக்கிறப்போ பாதி வலியை அந்த வலியை கவனிக்க ஆரம்பிச்சாவே போயிடும் அப்படின்னு சொல்லுவோம். உண்மையிலேயே மனுஷன்தான் இருக்கிறதுலேயே வீக்கான மிருகம். மற்ற மிருகங்கள்லாம் நோயையும் வலியையும் பொறுத்துக்கிறதுல இருக்கிற கம்பீரத்தை பார்த்தா கண்ணில் தண்ணி வந்து நம்மளுக்கு உயிர் போகிற வலி இருந்தாலும் கூட யானை அலறாது, துடிக்காது. கண் மட்டும் நல்லா சுருங்கி இருக்கு, உடம்பு அங்கங்கே அதிரும். யானை சம்மதிச்சா அதுக்கு மயக்க மருந்தே கொடுக்காம கூட சர்ஜரி பண்ணலாம். அந்த அளவுக்கு பொறுமையாக ஒத்துக்கிட்டு நிற்கும். என்ன ஒரு விஷயம், கடவுள் வந்து அவரை ஒரு நல்ல கிரியேட்டிவ் மூட்ல இருக்கும்போது படைச்சிட்டாரோ அப்படின்னு சொல்லுவார். உண்மையாலுமே யானைகளை பார்க்கும்போது அப்படிதானே தோணும். அவ்வளவு பெரிய உருவமாக இருந்தாலும் ஒவ்வொரு குழந்தைக்கும் யானையை அப்படி பிடித்து போகுதே அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல படிக்கும்போது நான் நினைச்சேன் எவ்வளோ சரியாக சொல்லியிருக்காருன்னு. டாக்டர் இன்னொன்று சொல்கிறாரு, அந்த வண்டு புழுவை பற்றி ஒன்று சொல்கிறாரு. வண்டோட புழுதான் நீங்கள் பார்த்தது அப்படின்னு சொல்கிறாரு. அவர் முதல்ல அந்த அங்கே யானைக்கு மாற்றம் பண்ணும்போது பார்த்தாரு இல்லைங்களா, அந்த இடத்துல அவர் அதை பற்றி சொல்கிறாரு. வண்டு பெரிய ஆள், புழு கை குழந்தை அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் அங்கே பார்த்த புழு இருக்குது இல்லையா, அது கை குழந்தை தான், வேற ஒன்றும் இல்லை. அப்படி நினச்சிக்கிட்டா அது எதுவுமே கிடையாது அப்படிங்கிற வார்த்தை எப்படி இருக்குது. இப்படி இவங்களுடைய அந்த இடத்துல தொடங்கின பயணம் வேடிக்கை, தத்துவ, இலக்கிய, அறிவியல்னு சொல்லிட்டு தாவிக்கிட்டே போகும். ஜேம்ஸ் பாண்ட் மாதிரி கார்ல இருந்து ஹெலிகாப்டருக்கு தாவி பறந்து போட்டியில் குதிச்சு கரையில் ஏறி பைக்கில் வரைஞ்சி போய் அப்படியே அவரோட பழக பழக இவருக்கு ரொம்ப பிரம்மையாக இருக்கும் ஒவ்வொன்றும். அப்போது நடந்த ஒரு இன்சிடெண்ட்டு வந்து இவருக்கு இன்னும் அவர் மேலான மதிப்பு அதிகமாச்சு. என்ன அப்படின்னா, ஒரு சென்னாய் கூட்டம் ஒன்று கூட்டமாக பார்க்கல, ஒரே ஒரு சென்னாய் முதல்ல பார்க்குறாங்க. ஜீப்லேருந்து இறங்குறாரு. நீங்கள் உள்ளேயே உட்காந்துக்கோங்க, எந்த காரணம் கொண்டும் இறங்க வேண்டாம்னு சொல்லிட்டு உள்ளேயே உட்கார சொல்லிடுறாரு. இவர் மட்டும் இறங்கி போகிறாரு. இறங்கி போயிட்டு அங்கே போய் பார்த்தா சுற்றிலும் சென்னாய் நிற்கிது. ஒரு சென்னாய் இவரை கூட்டிகிட்டு போகுது. உள்ளே கூட்டிகிட்டு போனதையும் அங்கே போய் பார்த்தா ஒரு சென்னாய்க்கு அடிபட்டிருக்கு. அது வந்து எப்படி அடிபட்டுச்சு அப்படின்னு சொல்லி இவர் பார்க்குறாரு. ஒரு புலியோ சிறுத்தையோ அடிச்சிருக்கணும் அப்படிங்கிறது இவர் கணிச்சிக்கிறாரு. அப்போ அதை போய் பார்த்துட்டு மறுபடியும் திரும்ப வந்துடுறாரு. இவர் வந்த உடனே கேட்குறாரு இந்த வனத்துறை அதிகாரி என்னாச்சுன்னு. ஒரு சென்னாய் அடிபட்டுருச்சு, அப்போது அதை வந்து இது கூட்டிகிட்டு போய் காமிக்குது எப்படி இருக்குதுங்கிறதுக்காக. அநேகமாக அது தலைவனாக இருக்கணும், ஆனால் அது இனிமேல் தலைவனாக இருக்க முடியாது, அடுத்த தலைவன் இந்த கூட்டிகிட்டு போச்சுல என்ன அந்த சென்னாய் தான் அப்படின்னதையும், நீங்கள் எத்தனை சென்னாயை பார்த்தீங்கன்னு சொல்லி அவர் கேட்பார். இந்த 2 சென்னாய் இல்லை, சுற்றிலும் ஏராளமான சென்னாய்கள் நம்மளை சுற்றி நின்றுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது இவருக்கு ரொம்ப பயமாயிரும். அப்புறம் 2 பேரும் கிளம்புவாங்க.
என்ன அப்படியே விட்டுட்டு வந்துட்டீங்களா வைத்தியம் பார்த்தீங்கன்னா? இல்லை இல்லை, அப்படியே விட்டுட்டு வந்தேன், சாகாது, ஆனால் அந்த நாய் இனிமே தலைவன் இல்லை. நாயை பற்றி இந்த இடத்துல ஒரு விஷயம் சொல்கிறாரு. நாய்னா என்னன்னு நினச்சேன், சச் அ டிவைன் அனிமல். மனுஷன் என்னமோ ஒரு பெரிய புடுங்கின்னு தன்னை நினச்சிக்கிட்டு இருக்கிறான். மிருகங்களுக்கு ஆத்மா கிடையாது, பகுத்தறிவு கிடையாது. அவனோட எச்ச புத்தியில ஒரு சொர்க்கத்தையும் கடவுளையும் உண்டு பண்ணி வச்சிருக்கானே, அதில் மிருகங்களுக்கு இடமே கிடையாதான். நான்சென்ஸ். டாக்டர் கேவோட முகம் செவந்து போச்சு. அப்போ பைரனோட கவிதை ஒன்று சொல்கிறாரு. அந்த கவிதையை இவரால் மறக்கவே முடியல. அந்த கவிதை முழுவதும் நிறைந்தவராகத்தான் அந்த கேவை பார்க்குறாரு அப்படின்னு சொல்ல, மனிதன் கீழமைகளுக்கு ஒவ்வொரு நாளும் முகத்தில் அறைந்தால் போல பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் காட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. ஒவ்வொரு கட்டுரையிலையும் குரங்குகளை அவமதிச்சுட்டு தான் இருக்காங்க. சாலை ஓரத்தில் குரங்குகளுக்கு கொய்யா பழத்தை பிளந்து உள்ள மிளகா பொடியை நிரப்பி கொடுக்குறாங்க. மான்களை நோக்கி கற்களை வீசி எறிகிறாங்க. யானை குறுக்க வந்தா ஆரன் அடிச்சு அச்சுறுத்துறாங்க. எல்லாத்தையும் விட யானைக்கு ஒரு மிகப்பெரிய அபாயகரம் அப்படின்னா அது இந்த குப்பை உடைசல் தான். யானைக்கு அடியில் அந்த கால் எப்படி இருக்குன்னா மணல் மூட்டை மாதிரி இருக்கும். அதுக்குள்ள இந்த குப்பை போயிருச்சு அப்படின்னா ஒரு வாரத்தில் அவ்வளோ பெரிய யானை அப்படியே உருக்கிறது, எதுவுமே பண்ண முடியாது. கிட்டத்தட்ட 50 கிலோமீட்டர் நடந்து தினமும் வாழும், 30 லிட்டர் தண்ணி குடிச்சு ஒரு கிட்டத்தட்ட 200 கிலோ உணவு சாப்பிட்ற யானை அப்படியே தன்னை சுருக்கி இறந்து போயிடும் அப்படின்னு சொல்றாரு. ஒரு தடவை இதையெல்லாம் யானை டாக்டர் சொல்ல சொல்ல கேட்டுட்டு இருக்கும்போது இன்னொரு விஷயம் நடந்தது. இன்னும் டாக்டர் மேலான மதிப்பை அவருக்கு அதிகப்படுத்து. என்ன அப்படின்னா, ஒரு தடவை முதுமலையில இருந்து ஒரு அழைப்பு வருது. அவரோட சேர்ந்து இவரும் போறாரு. ஒரு யானைக்கு காலில் புட்டி ஏறிடுது. அந்த புட்டியை எடுத்துட்டு அதுக்கு வைத்தியமெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு வந்துடுறாங்க. அப்புறம் அதை வந்து இவர் நேர்லயே பார்த்துட்டு இருக்காரு. இந்த விஷயம் கிளைமேக்ஸில் வருது. மறுபடியும் இவரை தேடி கிட்டத்தட்ட 300 கிலோமீட்டர் தாண்டி இங்கே டாப் ஸ்லிப் வந்திருக்கு ஒரு யானை கூட்டம். அதில் ஒரு யானைக்கு காலில் புட்டி ஏறிடுச்சு. எந்த யானைக்குன்னா அங்கே வைத்தியம் பார்த்தா அதே யானைக்கு. அதை டாக்டர் கே கண்டுபிடிச்சிடுறாரு. இவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது, டாக்டர் கே எப்படி அதை கண்டுபிடிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு. இதையெல்லாம் படிக்க படிக்க மனிதனை பற்றியும் காட்டில் வாழ்கிற விலங்குகளை பற்றியுமான ஒரு எண்ணம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு அதிர்வலையை கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த கதை வாசித்த ஒவ்வொருத்தருமே காடுகளுக்கு செல்லும்போது ஏதோ ஒன்றை மனதில் வைத்து கொண்டு தான் செல்வார்கள் அப்படிங்கிறத நிதர்சனம் அப்படின்னு சொல்லலாம். அந்த கடைசியில் கிளைமேக்ஸில் அவ்வளோ அழகாக அந்த யானைகள் வந்து அவருக்கு நன்றி தெரிவிக்கிற ஒரு காட்சி அவ்வளோ அருமையாக இருக்குது. அத்தனை யானைகளும் சேர்ந்து அப்படியே தங்களுடைய கால்களை, இரண்டு கால்களை முன்னங்கால்களை உயர்த்தி, தும்பிக்கையை மேலே உயர்த்தி அப்படியே கத்தும். அந்த காடே அதிர்ற மாதிரி இருக்கும். அது டாக்டருக்கு சொல்கிற ஒரு நன்றியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் முடிச்சிருப்பாரு.
இந்த ஏராளமான விஷயங்களை தரவுகளை திரட்டி அவர் அனுப்பிச்சிருப்பார் இல்லையா, அவார்டு கிடைச்சுதா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவருக்கு அவார்டு கிடைக்கல. அப்படியான ஒரு இடம். டாக்டர்கிட்ட வேற வழியே இல்லாமல் ஒரு கட்டத்தில் எல்லாமே சொல்லிட்டு மனசு ரொம்ப வெறுத்து போயிடுறாரு. ஏன் இதெல்லாம் சொல்ல நினச்சேன் அப்படிங்கிறதுக்கு அவர் சொல்கிற காரணம் வந்து ரொம்ப சரியாக இருக்கும். இவ்வளவு வேலைகள் செஞ்சிருக்கிற இந்த மாதிரியான ஒரு ஆளுமையை உலகத்திற்கு அறிமுகப்படுத்தணும் தான் செஞ்சேன். இந்த விருது உங்களை எதுவுமே செய்ய போகிறதில்ல, அதற்காக நான் வந்து இந்த விருது கிடைக்கணும்னு நான் முயற்சி பண்ணலை, உங்களை பற்றி உலகத்திற்கு அறிய வைக்கணும் தான் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, இந்த பட்டம் என்ன, அது பிரம்ம ஸ்ரீனியா பத்மஸ்ரீயா, அது இந்த காட்டில் வச்சுருந்து நான் என்ன பண்ண போகிறேன், வெளியில் போய் ரொம்ப செல்வாக்காக காட்டி இதை பாரு, இனிமே நீ மரியாதை நடந்துக்கோ, நான் பிரம்மஸ்ரீயாக்கோ அப்படின்னு சொல்லவா, இந்த காட்டை நீ புரிஞ்சுக்கிட்டா தான் இங்கே ஏதாவது செய்ய முடியும். காட்டை புரிஞ்சுக்கணும்னா காட்டில் வாழணும். இங்கே வாழணும்னா முதல் விஷயம் உன்னோட அந்த உலகத்தில் இருக்கிற பணம், புகழ், அதிகாரம், லொட்டு லொசுக்கு எல்லாத்தையும் உதறி நீயும் இந்த குரங்குகளை மாதிரி இந்த யானை மாதிரி இங்கே இருக்கிறது தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இன்னும் நிறைய பேசிக்கிட்டே போகிறாரு. அப்போது கடைசியாக நான் எந்த இடத்துல முடிக்கலான்ட்டு இருக்கேன் அப்படின்னா, அவர் சொல்லுவார், வனத்துறை அதிகாரி, நான் இங்கே வந்து தற்செயலாக தான் உங்களை சந்திக்கிற வரைக்கும் தெரியல டாக்டர், நான் பள்ளிக்கூடத்துலேயும் காலேஜ்லேயும் இதையெல்லாம் படிக்கல, எனக்கும் எங்கள் தலைமுறைக்கும் கிடைக்கிற லட்சியமெல்லாம் வேலைக்கு போ, பணம் சம்பாதியே, பெரிய மனுஷனாக ஆகிறது மட்டும்தான். என்ன பாருங்கள், +2 வரைக்கும் நான் நிறைய மார்க் வாங்கி ஜெயிச்சு அமெரிக்கா போகணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய குறிக்கோளாகவே இருந்தது. அமெரிக்கா போய் நிறைய சம்பாதிச்சவங்க மட்டும்தான் வாழ்க்கையில் ஜெயிச்சவங்க அப்படின்னு மனசில் தோணிக்கிட்டே இருந்துச்சு. லட்சக்கணக்கானவங்க வெளியே தான் வந்துக்கிட்டு அமெரிக்கா போயிட்டு தங்களுடைய லட்சிய தலைமுறையை உருவாக்கணும்னு நினச்சிட்டு தான் இருக்கிறாங்க. தியாகம்னா என்னன்னு தெரியாத தலைமுறை, மகத்தான சந்தோஷங்கள் இந்த மண்ணில் இருக்கிறதுன்னு தெரியாத தலைமுறை. இங்கே வந்து குடிச்சு வாந்தி எடுத்து பீர்பாட்டில் உடச்சி யானை காலுக்கு போட்டுட்டு போறானே அவனும் நம்ம சமூகத்தில் தான் டாக்டர் வளர்றான் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆக்ரோஷமாக அந்த வனத்துறை அதிகாரி சொல்லுவார். இதோட நான் கதையை முடிக்கிறேன். இந்த கதை கிட்டத்தட்ட 1 மணி நேரம் சொல்ல வேண்டிய கதை. ஆனால் நேரம் கருதி ஒரு 15 நிமிஷத்தில் முடிச்சிருக்கேன். எப்போவுமே நான் சொல்கிறது தான், எந்த ஒரு கதையாக இருந்தாலும் நீங்கள் தயவு செஞ்சு கேட்டதோடு நிறுத்திட வேண்டாம். இதை தேடி போய் அந்த கதையை வாசிங்க. வாசிக்கும் போது கிடைக்கும் அனுபவத்திற்கு ஈடு இணை கிடையவே கிடையாது. நன்றி. அடுத்த கதையோடு வருகிறேன்.